இயேசுவை தேடினா விடுதலை உண்டா? இயேசுவால் நம்ம பிரச்சனையை மாற்ற முடியுமா? நம்ம கஷ்டங்களை இயேசுவால மாற்ற முடியுமா?
இயேசு கிறிஸ்துவை தேடி வந்து அநேகர் அற்புதம் பெற்றுக் கொண்டார்கள். தொழுநோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இயேசுவே இறங்கும் என்று கூப்பிட்ட பொழுது அவளை தொட்டு குணமாக்கினார். இன்னும் சிலர் இயேசுவை அவளுக்கு தெரியவில்லை, இயேசுவை பற்றி கேள்விப்படவும் இல்லை. ஆனா அவங்க பாதிக்கப்பட்டிருந்தாங்க, வியாதியில, வேதனையில, துக்கத்தில் இருந்தாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களை இயேசு தேடி போய் அவரே அவர்களை சந்தித்து அவர்களுக்கு அற்புதம் செய்து மகிழ பண்ணினார். அவருடைய துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றினார். அப்ப அவர் மனிதர்களை சந்திக்கிற ஒரு ஆண்டவர். அதற்கு தான் இயேசு வந்திருக்கிறார். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவதற்காக, உங்களுடைய காயங்களை ஆற்றி உங்களை ஆறுதல் படுத்துவதற்காக, உங்களுடைய கண்ணீரை துடைத்து உங்களை மகிழ பண்ணுவதற்காக இயேசு உங்களை சந்திக்க வந்திருக்கிறார். அவர் உங்களை சந்திக்கிற ஒரு தேவன்.